Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகான்களின் பெருமை அவற்றை பற்றி பார்ப்போம். அவர்கள் பார்வை எப்படிப்பட்டது, அவர்களின் கிருபா கடாட்சம் எப்படிப்பட்டது என்று நாம் பார்க்கலாம். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை, ஏராளமான பிரச்சனைகள் இருக்குது. சில பேருக்கு பொருளாதார பிரச்சனை முக்கியமாக இருக்கும். சில பேருக்கு நல்ல செல்வங்கள் இருக்கும், ஆனால் உடல் ஆரோக்கியம் இருக்காது. இதுபோல் ஏராளமான பிரச்சனைகள் இருக்கும். திருமண தடை, வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை இருக்கு, அதை சொல்லிக்கொண்டே போகலாம். இவ்வளோ பிரச்சனைகள் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிறது. ஆனால் இந்த பிரச்சனைகள் எப்படி தீரும்? தெய்வ கிருபையால் தீரும், அல்லது மகான்கள், பெரிய பெரிய மகான்கள் அவர்களின் பார்வைப்பட்டாலே இந்த பிரச்சனையெல்லாம் தீர வாய்ப்பு இருக்கிறது. அவர்களின் பார்வை எப்படிப்பட்டது என்பதை ஏராளமாக சொல்லிக்கொண்டே போகலாம். அது முக்கியமாக ஒன்று மட்டும் சொல்லுகிறேன். அதாவது மகான்களின் பார்வை பட்டாலே போதும், நம்முடைய துன்பங்கள் பனி போல் விலகிவிடும். இதில் ஒரு சந்தேகம் இல்லை. எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை தான். அதாவது என்னன்னா, பகவத்பாதர் ஆதிசங்கரார் ஒரு நாள் பிச்சைக்கு போய் கொண்டிருக்கிறார். அவர் வீதி வீதியாக போய் பிச்சை கேட்கிறார். பவதி பிச்சாந்தேகி, பவதி பிச்சாந்தேகின்னு பிச்சை கேட்கிறார். அவ்வாறு கேட்டுக்கொண்டு போகும்போது ஒரு ஏழை பெண்மணி வீட்டில் நின்று பவதி பிச்சாந்தேகி என்று சொல்ல, அந்த ஏழை பெண்மணி வீட்டில் ஒன்றுமே இல்லை. நல்ல அந்தன குலத்தில் பிறந்த அந்த ஏழை பெண்மணி வீட்டில் ஒன்றுமே இல்லை. சுற்றிலும் பார்க்கிறார், எல்லா இடங்களும் தேடி பார்க்கிறார், ஒன்றுமே கிடைக்கவில்லை. ஒன்றே ஒன்று, ஒரு காய்ந்த நெல்லிக்கனி மட்டும் கிடைக்கிறது, அவ்வளவுதான். அதை கொண்டு வந்து அந்த பெண்மணி சங்கருடைய பிச்சை பாத்திரத்தில் இடுகிறார், அவ்வளவுதான். அந்த கண்ணீரை, அந்த பெண்மணியோட கண்ணீரை பார்த்ததும் அந்த சங்கருக்கு ஒன்று புரிந்தது, ரொம்ப கஷ்டப்படுகிறாள் என்று. அப்போதுதான் அந்த பகவத் பாதாள் அவருடைய பார்வை அந்த பெண்மணி மேல் விழுகிறது, அவ்வளவுதான். அப்போது பாடியதான் கனகதாரா ஸ்தோத்திரம். அந்த கனகதாரா ஸ்தோத்திரம் பாடியவுடன் அவர் வீட்டில் நெல்லிக்கனி மழையாக பொழிந்தது. இது எல்லோருக்கும் தெரியும். அவளுடைய வறுமை முற்றிலுமாக தீர்ந்து விட்டது. எனவே மகான்களின் பார்வை பட்டாலே நம்முடைய துன்பங்கள் எல்லாம் ஓடிவிடும். சரி, அவ்வளவு நெல்லிக்கனி விழுந்ததே, ஆதிசங்கர் என்ன செய்தார்? ஒன்றுமே அதை பற்றி யோசிக்கவே இல்லை. அவர் அப்படியே விட்டு அடுத்து விட்டு பிச்சைக்கு சென்று விட்டார். அதுதான் மகான்களுடைய குணம். தனக்கென்று எதுவும் தேடிக்கொள்ள மாட்டார்கள். மற்றவர் குறைகளை தீர்க்க வேண்டும், அதுதான் அவர்களுடைய முக்கியமான குறிக்கோள். அதுபோல் அந்த ஏழை பெண்மணியின் குறையை தீர்த்தார். அடுத்த விட்டு பிச்சை சென்று விட்டார். ஆக மகான்களின் கிருபா கடாட்சம் இருந்தாலே போதும், நம்முடைய துன்பங்கள் பனி போல் விலகிவிடும் என்பதில் ஒரு சந்தேகமும் இல்லை. இதுபோல் ஏராளமாக சொல்லிக்கொண்டே போகலாம். அதாவது இந்த வாழ்க்கையில் இந்த கனகதார ஸ்தோத்திரம் சொல்லி நாம் வழிபட்டோமானால் நிச்சயமாக நம்முடைய வறுமை தொலையும். வறுமை என்பது பணத்தில் மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியம் குறைவு, அதுவும் ஒரு வறுமை தான். இதுபோல் நிறைய பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போகும். இதுபோல் நிறைய மகான்கள் நமக்கு தெரியும். வாழ்க்கையில் உண்மையான மகான்களை தேடி சென்று நாம் வழிபட வேண்டும். நாமே பார்த்திருக்கிறோம். காஞ்சி மகா பெரியவாளை பார்த்தா எங்கேயோ நடக்கிற விஷயத்த உட்கார்ந்த இடத்துல இருந்தே சொல்லிடுவார். அதுபோல சக்தி நமக்கு வருமா? நிச்சயமாக நம்மால் அது சொல்லவே முடியாது. நமக்கு அந்த மாதிரி ஒரு சக்தி கிடைக்கவே கிடைக்காது, வரும் வராது. அதுபோல் மகான்களிடம் அவ்வளவு சக்தி இருக்கிறது. இன்னும் ஒன்று பார்த்தோமானால், சரி, அபிராமி பட்டர் எல்லோருக்கும் தெரியும். அவரிடம் ராஜா வந்து என்ன திதி என்று கேட்கிறார். அன்றை பார்க்க தை அமாவாசை. இவர் தியானத்தில் இருந்து என்ன செய்தார் என்றால் பௌர்ணமி என்று சொல்லிவிட்டார். ஆக இன்று இரவு நிலவு வராவிட்டால் உம்மை தண்டிப்பேன் என்று சொல்ல அவர் அதை பற்றி சற்று கூட கவலைப்படவே இல்லை. ஏனால் அவருடைய வாக்கில் வந்த வாக்கு அந்த தெய்வத்தின் அபிராமி தாய், அந்த தாயார் மூலமாக வந்த வாக்கு. எனவே அதை பற்றி கவலைப்படவே இல்லை. அந்த அபிராமி அன்னையின் மீது அபிராமி அந்தாதி பாட அதே போல் நிலவு வந்து விட்டது. அமாவாசை பௌர்ணமி ஆகிவிட்டது. ஏனென்றால் தெய்வம் இவர்கள் வசம் கட்டுப்பட்டிருக்கும். இவர்கள் சொல்லியது தெய்வம் கேட்கும். இவர்கள் தெய்வத்துக்கு தான் கட்டுப்படுவார்களே ஒழிய மற்ற யாருக்கும் இந்த மகான்கள் கட்டுப்படவே மாட்டார்கள். இவர்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. அப்பேற்பட்ட சக்தி அந்த மகான்களுக்கு உண்டு. அதுபோல் இன்னொன்று பார்த்தோம்னால் திருநாளை போவார். அது ஒரு நாயனார். அவர் என்னென்றால் அவர் பேர் நந்தனார் என்று சொல்வார். நந்தனார் என்றால் எல்லோருக்கும் புரியும். திருநாளை போவார் என்பது பெயர். அவர் என்ன செய்கிறார் என்றால் ஒரு நாள் சிவ தரிசனம் பார்க்க செல்கிறார். அப்போது நந்தி அங்கே குறுக்கே நின்று மறைக்கிறது. ஆக இவர் சிவபெருமானின் மீது ஒரு பாடல் பாட உடனே சிவபெருமான் அந்த நந்தியை விலக செய்து தரிசனம் கொடுக்கிறார். இது போன்ற அதிசயங்களால் மகான்கள், பெரிய பெரிய மகான்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். எனவே அவர்கள் பார்வை நமக்கு கிடைத்தாலே போதும், நமக்கு எல்லாமே நிச்சயமாக நடக்கும். ஒன்று, நாம் அந்த மகான்களிடம் போகும்போது நம்முடைய குறையை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நாம் போய் சந்திக்க வேண்டும், அவர்களை வணங்க வேண்டும். அதுதான் நம்முடைய வேலை. நம்முடைய குறை என்னென்று அந்த மகான்களுக்கு தெரியும். ஒரு நாள் நிச்சயமாக அதற்கு அந்த மகான்கள் பார்வை நம்மீடு பட நம்முடைய துன்பங்கள் பனி போல் விலகிவிடும். இது ஒரு சந்தேகம் இல்லை. நிறைய மகான்கள் வாழ்க்கை, நிறைய மகான்களை எடுத்துக்கொண்டோமானால் அப்படி ஒரு நல்ல விஷயங்கள் நிறைய அடங்கியிருக்கும். அந்த மகான்களின் பார்வை நமக்கு கிடைத்தால் நம்முடைய வாழ்க்கை எல்லா துன்பங்கள் அகன்று நம்முடைய வாழ்க்கை சுபிட்சமாகிவிடும், வாழ்க்கை செழிப்படைந்து விடும். இதில் ஒரு சந்தேகம் இல்லை. ஆக மகான்களின் பார்வை நமக்கு வேண்டும். அந்த பார்வை மிக சிறந்த ஒரு பார்வை. மேலும் அந்த பார்வைக்கு ஒரு சக்தி என்பதே உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். மங்களானி பவந்து.